அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பயிற்சி பெறும் பெண் விசேட வைத்திய நிபுணரை அவரது உத்தியோகபூர்வ விடுதிக்குள் வைத்து நேற்று முன்தினம் மாலை துஷ்பிரயோகம் செய்து சந்தேக நபர் தப்பிச் சென்றிருந்தார். இந்த சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்ட போதிலும் கைது செய்யப்படவில்லை என போலீசார் நேற்று மாலை தெரிவித்திருந்தனர். இதற்கமைய இன்று காலை கல்நேவ பகுதியில் போலீசார் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து சந்தேக நபரை கைது செய்தனர். ராணுவத்திலிருந்து தப்பிச் சென்றிருந்த 34 வயதான ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். சில காலம் அவர் பிக்குவாக இருந்துள்ளமையும் தெரிய வந்துள்ளது. கல்கிசை பகுதியில் போதைப்பொருள் வர்த்தகம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த குறித்த சந்தேக நபர் சம்பவ தினத்தன்றே அனுராதபுரத்துக்கு சென்றிருந்தார். சந்தேக நபர் வைத்தியரின் விடுதியில் பொருட்களை திருடச் சென்ற போதே வைத்தியரை துஷ்பிரயோகம் செய்துள்ளமை விசாரணையில் தெரியவந்துள்ளது. குறித்த சந்தேக நபர் கத்தி முனையில் அச்சுறுத்தி குற்றத்தை செய்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். குற்றத்தை செய்ததன் பின்னர் சந்தேக நபர் வைத்தியரின் கையடக்க தொலைபேசியையும் திருடியிருந்தார். தொலைபேசி சமிக்ஞைகளூடாக போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் போதே சந்தேக நபர் தங்கியிருந்த இடத்தை கண்டுபிடிக்க முடிந்ததாக போலீசார் கூறினர்.
இதேவேளை பெண் வைத்தியரை துஷ்பிரயோகத்துக்குட்படுத்திய நபரை கைது செய்யுமாறு வலியுறுத்தி அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் ஆரம்பித்த பணி பகிஷ்கரிப்பு தொடர்கின்றது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்டவாறு நாளை காலை 8 மணி வரை பணி பகிஷ்கரிப்பு தொடரும் என அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. பணி பகிஷ்கரிப்பு காரணமாக நாடு முழுவதும் உள்ள அரச வைத்தியசாலைகளில் வெளிநோயாளர் பிரிவுகள் மற்றும் விடுதிகளில் சிகிச்சை பெறுவதற்கு சென்ற நோயாளர்கள் சிரமத்தை எதிர்நோக்கியிருந்தனர். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவினை தவிர வேறு எந்த பிரிவும் இயங்கவில்லை.
ஆயிரக்கணக்கான நோயாளிகள் அவதிப்படுகின்றார்கள். அவர்கள் காலையில் உணவு இல்லாமல் இங்கு வந்துள்ளார்கள்.
கண்டி, கம்பஹா, காலி, ஹம்பாந்தோட்டை உள்ளிட்ட பல வைத்தியசாலையின் நிலைமை தொடர்பில் எமது செய்தியாளர் ஆராய்ந்தனர். யாழ் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர்களும் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டனர்.
நான் திருகோணமலையிலிருந்து இங்கே ரூமடைட் ஆர்த்தரைட்டிஸ் கிளினிக்கு வந்தேன். நான் நேற்று இரவு வந்துட்டேன். காலையில் வரதான் சொல்கிறாங்க. டாக்டர் சாக்கள் ஸ்ட்ரைக்காம். இப்போ நான் வருத்தத்தோட இனி மருந்து இல்லை, ஒன்றும் செய்யல. போகிறோம், வார மாதம் 28ஆம் தேதி வரணும்.
மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை.
தரல இன்றைக்கு ஸ்டேக்காண்டி சொல்லி போக சொல்லிட்டாங்க. 4ஆம் மாதம் 14ஆம் தேதி வரை சொல்லிட்டாங்க. போய் கஷ்டம்தான், கஷ்டம் இல்லாமல் விட மாட்டோம். இன்றைக்கு எவ்வளோ அவதிப்பட்டு வந்து களுவாஞ்சிக்குடியிலேருந்து வரோம். அது நேரத்தில் சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல.
வவுனியா பொது வைத்தியசாலை.
வைஃபுக்கு சுகம் இல்லை, ஊசி போட வந்தோம் நாங்கள். டாக்டர்ஸ் ஒன்றும் வரையிலேருந்து ஸ்டேக்குன்னு சொல்லினோம், என்னன்னு தெரியல. நாங்கள் வந்து இப்போ மாரம்பலத்திலேருந்து வரோம். முதல்ல எங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தால் நாங்கள் வந்திருக்க மாட்டோம்.
கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையிலும் வைத்திய அதிகாரிகள் இன்று கடமையாற்றவில்லை.
டாக்டர் இல்லை ஸ்ட்ரைக் மாதிரி கதைக்கணும். உண்மையாக உயர் தெரியல. ஆனால் நாங்கள் திரும்பி போகிற அளவிலான் இருக்கிறோம் போல.
டாக்டர் வேற இல்லையான்ட்டு எங்களை எல்லாரையும் அனுப்பியாச்சு, எல்லாரையும் போக சொல்லியாச்சு. அதான் நாங்கள் மருந்து இல்லை, எனக்கு கண்ணுக்கு விடுற மருந்து முடிஞ்சுது, மருந்தே இல்லை எனக்கு, துப்புரவா இல்லை. கேட்டால் ப்ரைவேட்டாக வாங்கட்டான்.
பேராதனை போதனா வைத்தியசாலை.
நான் போயிட்டு இந்த இப்போ எனக்கு இந்த மருத்துவ வருத்தத்துக்கு வந்தேன். எனக்கு இப்போ மருந்து இருக்கிறது இது என்ன செய்ய போகிறாங்களோ தெரியாது. எங்களுக்கு என்னத்துக்கு ஸ்ட்ரைக் தெரியாது. கழுத்து வருத்தத்துக்கு மருந்து எடுக்க போகிறோம், எல்லோரும் ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக்ன்றாங்க.
சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலை.
மருந்தெடுக்க வந்தோம், டாக்டர் ஸ்டேக்காம், அதால் நாங்கள் போகிறோம். இப்போ ஆக்களுக்கே டாக்டர் மாதிரி தான் இல்லை.
மிகுந்தலை பிரதேச வைத்தியசாலை வைத்தியர்களும் இன்று பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டனர். அடிப்படை கோரிக்கையான சந்தேக நபரை கைது செய்த பின்னரும் வைத்தியர்களின் பணி பகிஷ்கரிப்பிற்கான காரணம் என்ன? அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் இன்று வழங்கிய பதிலே இது.
මේ වැඩ වර්ජනය
பணி பகிஷ்கரிப்பு நாளை காலை 8 மணி வரை தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும். அதன் பின்னர் காலை 8 மணிக்கு நாம் பணி பகிஷ்கரிப்பை நிறைவுக்கு கொண்டு வர உள்ளோம். இது இந்த தருணத்தில் மேற்கொள்ளப்படும் வழமையான சம்பிரதாயபூர்வமான பணி பகிஷ்கரிப்பு அல்ல. இடம்பெற்றுள்ள சம்பவம் தொடர்பில் ஒரு பக்கம் அவருக்கு நீதி நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதோடு மறுபக்கம் எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவம் இடம்பெறுமானால் மிகவும் வலுவான திட்டமொன்றை உருவாக்குவதற்கான அணுகுமுறையை நாம் வழங்கியுள்ளோம்.
இதேவேளை சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு இன்று சென்று நிலைமை குறித்து ஆராய்ந்தார். இதன்போது அமைச்சர் வைத்தியசாலையின் வைத்தியர்கள், பாதுகாப்பு பிரிவினர், போலீசார் மற்றும் நகரசபை ஊழியர்களுடன் கலந்துரையாடினார். இதனையடுத்து சுகாதார அமைச்சர் பாராளுமன்றத்தில் இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
මේ තරම් බරපතල නොවුනත්.
இதுபோன்று பாரியளவில் இல்லாவிட்டாலும் கடந்த சில ஆண்டுகளில் இந்த வைத்தியசாலை வளாகத்திற்கு அருகாமையிலும் சில உத்தியோகபூர்வ குடியிருப்புகளிலும் பல சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. சில நேரங்களில் பொருட்கள் திருடப்படுதல், இரவு நேரங்களில் வைத்தியர் ஒருவரின் அறையில் அனுமதியின்றி நபர்கள் நுழைந்து அச்சுறுத்தல் விடுப்பது மற்றும் பயமுறுத்தும் செயல்கள் இடம்பெற்றுள்ளன. இவை சுகாதார அமைச்சினூடாக தீர்வு காணும் விடயங்கள் அல்ல. வைத்தியசாலை நிர்வாகத்தினூடாகவே இவற்றுக்கு பொருத்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
கடந்த சில வருடங்களுக்குள் இங்குள்ள பதில் பணிப்பாளர் இது தொடர்பில் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கவில்லை. விசேடமாக வைத்தியசாலை நிர்வாகத்தின் குறைபாடுகள் மற்றும் வைத்தியசாலை பாதுகாப்பு சேவையின் குறைபாடுகள் தொடர்பில் நாம் எதிர்காலத்தில் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு எதிர்பார்த்துள்ளோம். உண்மையில் சுகாதார அமைச்சு என்ற ரீதியில் இந்த பணி பகிஷ்கரிப்பை ஒழுங்கமைத்த தொழிற்சங்கத்தினர் இன்று காலை 8 மணி அளவில் கைது நடவடிக்கை இடம்பெற்றிருக்கவில்லையாயின் வடமத்திய மாகாணத்தில் பணி பகிஷ்கரிப்பினை முன்னெடுப்போம் என கூறினார்கள். அவ்வாறு இல்லாவிட்டால் சில மணித்தியாலங்களுக்கு பின்னரும் சில நாட்களுக்கு பின்னரும் நாடளாவிய ரீதியில் பணி பகிஷ்கரிப்பினை முன்னெடுப்போம் என கூறினார்கள். எனினும் நாடளாவிய ரீதியில் தொடர்ச்சியான வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக நேற்று இரவு அவசரமாக அறிவிக்கப்பட்டது. இதனால் நோயாளர்கள் பாரிய அசௌகரியத்தை எதிர்நோக்கி இருப்பார்கள் என நான் நினைக்கின்றேன். நாம் அரசாங்கம் என்ற ரீதியில் இந்த சம்பவத்தை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொண்டு மேலும் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். 24 மணி நேர பணி பகிஷ்கரிப்பு நியாயமற்றது என நான் நினைக்கின்றேன். எமக்கு வரி செலுத்தும் கொடுப்பனவினை வழங்குவதற்கு ஏதுவாக இருக்கும் மக்களிடம் நாம் இரக்கத்துடன் செயற்பட வேண்டும். அதனால் இன்று அல்லது தற்போதாயினும் இந்த பணி பகிஷ்கரிப்பை கைவிடுவதற்கான இயலுமை இருக்கும் என்றே நான் நினைக்கின்றேன். இந்த நாட்டின் அரசு வைத்தியசாலைகளுக்கு வருகை தரும் நோயாளர்கள் குறித்து கரிசனை கொள்ள வேண்டும் என நான் இந்த தருணத்தில் தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். எம்முடன் இணைந்து எதனை வேண்டுமானாலும் கலந்துரையாடலாம். நாம் செய்யும் பணிகளில் எமக்கு இருக்கும் நம்பிக்கையை நீங்கள் உணர வேண்டும் என நாம் விரும்புகிறோம். எனவே இந்த வேலை நிறுத்தத்தை கைவிட்டு சேவையினை எமது நாட்டு மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த கோரிக்கையை நான் இந்த தருணத்தில் வலியுறுத்துகின்றேன்.
බොහොම ස්තුතියි.